இவ்வளவு நாள் இது தெரியாமல் பருப்பை ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்பட்டுட்டோமே அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இருக்கக்கூடிய சூப்பரான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான். கிச்சனுக்கு போனதும் ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். பருப்பு எதுவுமே இல்லாமல் பருப்பு வடை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. Welcome to salha's kitchen. இப்போ நம்ம செய்கிறதுக்காக அஞ்சாறு பற்கள் பூண்டு, அது கூடவே ஒரு இன்ச்சு சைஸில் இஞ்சி, சின்ன ஜீரகம் கால் டீஸ்பூன், பெருசாக இருக்கக்கூடிய சோம்பு, பெரிய ஜீரகம்னு கூட சொல்லுவாங்க, அதிலிருந்து நான் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டேன். ஒரு கப்பில் பெரிய கப்பாக நான் வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதே கப்பில் ஒரு கப் அளவு துருவின கேரட் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்சியில் பல்ஸ் மோடில் வச்சு நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சிக்கணும். தண்ணி கொஞ்சம் கூட விடக்கூடாது, இந்த அளவுக்கு நல்லா கொரகொரப்பாக இருக்கணும். அது எல்லாத்தையுமே இப்போ ஒரு பவுலுக்கு நல்லா மாற்றிக்கலாம். பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது, அப்படியே நமக்கு பருப்பை அரைச்சிட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்போ இதுக்கு நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். அதே கப்பில் முக்கால் கப் அளவு வெங்காயம், சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கிட்டே. உங்களுக்கு வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. என்கிட்ட மல்லி இலைகள் இல்லை, மல்லி இலைகள் இருந்தால் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக கருவேப்பிலையை சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விடணும். தண்ணி எதுவுமே இப்போ சேர்த்துடக்கூடாது. இப்போ இதுக்கு இன்னொரு பொருள் சேர்ப்போம், அது செய்ய போகிற நேரத்தில் மட்டும்தான் சேர்க்கணும். இப்போ வெங்காயத்தில் இருக்கக்கூடிய அந்த சாறு வந்து அந்த பொட்டுக்கடலை கேரட்டோட சேர்கிற அளவுக்கு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு வச்சுட்டேன். ஆயில் வந்து நல்லா ஹீட் ஆகுறதுக்காக ஊற்றினதுக்கு அப்புறமா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக தண்ணி, ஒரு டேபிள் ஸ்பூன் தண்ணி கூட போதுமான அளவாக இருக்கும். தண்ணியவும் சேர்த்துட்டு நல்லா அழுத்தி அழுத்தி பிசைஞ்சு விட்டிங்கன்னா சரியான அளவாக இருக்கும். இதுக்கு மேலே தண்ணி எதுவுமே கொஞ்சம் கூட ஊற்றிடக்கூடாது, பக்குவம் வந்து தவறி போயிடும். இந்த அளவுக்கு தண்ணி இருந்தால் தான் நமக்கு சரியான அளவுக்கு அந்த வடை வந்து கரெக்டாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், ஆயில் ஹீட் ஆகிற அந்த டைமில் மட்டும்தான் நம்ம அரிசி மாவை சேர்த்துட்டு தண்ணியை தெளித்து இந்த மாதிரி நம்ம மசாலா மாவு ரெடி பண்ணணும். முன்னாடியே அரிசி மாவை சேர்த்துட்டு நம்ம செஞ்சிடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. வடை வந்து எந்த அளவுக்கு உங்களுக்கு சைஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் உருட்டி எடுத்துட்டு தட்டி இந்த மாதிரி எல்லாத்தையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக ஆயில் வந்து ஹீட் ஆயிருச்சு. ஆயில் வந்து மிதமான ஹீட்டில் வச்சுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஹீட் ஆனதுக்கப்புறமா அடுப்பை நல்லா சிம்மில் வச்சிடணும். சிம்மில் வச்சுட்டு தான் நல்லா வேக வைக்கணும். ஹையில் வச்சிங்க அப்படின்னா போட்ட உடனே நமக்கு கலர் மாறி போயிடும், உள்ளே வந்து வேகாது. கேரட் எல்லாம் சேர்த்துருக்கோம் அப்படின்றதுனால நல்லா சிம்மில் வச்சு நீங்கள் குக் பண்ணிங்கன்னா சூப்பராக மொறு மொறுன்னு பருப்பு வடையை விட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கேரட்டெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இன்னும் கூட ரொம்ப அருமையாக இருக்கும். நான் கேரட் சேர்த்துருக்க இந்த இடத்துல கொஞ்சமாக பீன்ஸ் கூட நீங்கள் கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம், அவ்வளோ அருமையாக இருக்கும். குழந்தைகளுக்கு கண்டிப்பாக இதே போல் ட்ரை பண்ணி கொடுங்க. இப்போ நான் எல்லாத்தையுமே நான் பொரித்து எடுத்துக்கிட்டேன். இந்த வடையை வந்து நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உள்ளேயும் நல்லா வெந்துருந்துச்சு, மேலே நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு. இதே போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு இதோட டேஸ்ட் எப்படி வந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம்.